அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நல்ல ஒரு சாஃப்டான சூப்பரான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இதை செய்யறதுக்கு வெறும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தால் மட்டும் போதுங்க. நல்ல பஞ்சு மாதிரி சூப்பரான இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் ரெண்டு பனானா நம்ம கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பனானாவை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பனானாவை நல்லா மசிச்சதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு வெல்லத்தை பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா கூட சேர்த்துக்கலாம். இப்போ கோதுமை மாவு முக்கால் கப் சேர்த்துட்டு அதை நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு எல்லாத்தையுமே நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை வந்து இட்லி மாவு பதத்துக்கு இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா மாவு சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அடுத்து இந்த மாதிரி ஒரு ஆப்பசட்டி எடுத்துக்கோங்க. ஆப்பசட்டி இல்லைன்னா நல்லா குழியான வடசட்டி எதுவும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம மாவு எடுத்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் மேலே கார்னிஷ்காக நான் கொஞ்சமாக வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக தேங்காவை துருவி எண்ணெயில் வறுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. அதுவும் பார்க்கவும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் இதை வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு இதை நல்லா வேக வச்சாச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தேவையான அளவு மாவு எடுத்து விட்டுக்கோங்க. இது வேக வைக்கும்போது அடுப்பை வந்து கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து திருப்பி போடணும்னு அவசியம் கிடையாது. இதே மாதிரியே எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்நாக்ஸை வீட்டில் செஞ்சு பாருங்கள். எண்ணெய் வந்து கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சுருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஹெல்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். அதே சமயம் இதை சாப்பிட்றதுக்கு நல்ல பஞ்சு மாதிரி பூ போல் இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்ல மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.